om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் வரவழைக்கிறதுக்காக தான் ஓ முருகான்னு சொல்லி இந்த அதிர்ஷ்டம் நிறைந்த என்னையும் உன்னை தொடச் சொன்னேன். நீ அறிவாயோ இல்லையோ, இந்த எண் உனக்கு மிகவும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ராசியான எண். இதன் மூலமாக தான் உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி முடித்து நீ எதிர்பார்க்காத அதிசயத்தையும் உன் வாழ்வில் நிகழ்த்தி முடிக்கப் போகிறேன். உன்னை நினச்சி யாரும் கவலைப்படுறாங்களோ இல்லையோ, உன் அப்பன் முருகப்பெருமான் நித்தமும் உன்னை நினைத்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க தயாராக எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன் என் செல்வமே. உன்னை நினைக்காதவங்கள நினச்சி நினச்சி நீ கவலைப்படுறதை விட்டுட்டு உன்னை நினச்சி உனக்காக வாழ்கிறாங்க பாரு உன் வீட்டில் இருக்கவங்க, அவங்கள நினச்சி பாரு. உன் கவலைகள் எல்லாம் சந்தோஷமாக மாறும். உன்னை பற்றி யார் பெருசாக நினப்பாங்களோ, உன் மேலே யார் அக்கறையாக இருக்காங்களோ, யார் உனக்காக நல்லது செய்ய துடிக்கிறாங்களோ அவர்கள் உன் அருகிலே உன்னிடமே வந்து சேரும்படி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ என்னிடம் ஆசையாக கேட்ட ஒன்றை கூடிய சீக்கிரம் உன் கைகளில் தரத்தான் போகிறேன். உன் வாழ்க்கையில் இனி பல நல்ல மாற்றங்கள் வரும். சில நேரங்களில் சில காயங்களும் கஷ்டங்களும் உனக்கு பெருசாக மனவேதனையை கொடுத்தாலும் அதன் மூலமாகத்தான் உன் வாழ்க்கையவே நான் நேர்த்திப்படுத்தப் போகிறேன் என் செல்வமே. சில விஷயங்கள் தவறாக நடக்குதேன்னு நினச்சாலும் அதை ஏற்றுக்க தயாராகு. அதன் மூலமாகவே உன்னை பலப்படுத்தி பக்குவமாக்கி சில மனிதர்களின் போலி முகத்திரையையும் கிழிக்கச் செய்து யார் எப்படிப்பட்டவங்கன்னு உனக்கு உணர்த்தி உன் மனவேதனையையும் நான் ஒன்றுமில்லாமல் போகச் செய்வேன். ஐயோ, இனிமே நான் என்ன செய்ய போறேன்? எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு வேதனையும் சோதனையும்? நான் என்னதான் பாவம் செஞ்சிட்டேன்னு நீ கலங்க வேண்டாம். எல்லா உயிர்களும் அவரவர்களுக்கு உண்டான கர்ம பலனை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதுதானே நியதி. இதுவரைக்கும் உன்னுடைய தீய குணநலன்களும் தீய குணநலன்களும் தீய எண்ணங்களும் எல்லாமே குறைஞ்சு போய் இனி உனக்கான நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த அதிர்ஷ்ட எண்ணையே தொட சொல்லியிருக்கேன். நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு பல அதிசயங்களும் அற்புதங்களும் நீ அறியாமலேயே இன்றிரவு உன் வாழ்வில் நடந்து முடிந்து நாளை விடியும் போது அதற்கான நற்பலன்களை நீ பார்ப்பாய். ஐயோ, போராட்டமே என் வாழ்க்கையாக இருக்குதே நினச்சி சோர்ந்து போக வேண்டாம். விண்மீன்கள் வானத்தில் எப்பவுமே இருக்கு. ஆனால் நட்சத்திரங்களின் ஒளி தெரியணும்னா இருட்டு வந்தால்தானே பார்க்க முடியும். அதே போல தான் மின்மினி பூச்சியிலையும் எப்போவுமே அதனுடைய ஒளி இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இருளான இடத்தில் அதை அனுப்பும்போது தானே அங்கே அதோட ஒளி தெரிய ஆரம்பிக்குது. எல்லா இடத்துலையும் அப்படி தான், ஒளிங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் இருள் வரும்போது தான் ஒளியை எல்லாராலும் அழகாய் அற்புதமாய் உணர முடிகிறது. அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய சந்தோஷமும் இன்பமும் அற்புதமும் வர வேண்டுமானால் அதற்காக சில துன்பங்கள் உனக்கு தேவைப்படுது. இப்போது நீ அனுபவிக்கும் இந்த துன்ப காலமும் அப்படித்தான் என் செல்வமே.
இப்போது நீ அனுபவிக்கும் துன்பத்தை எல்லாம் முடிச்சு வச்சு உனக்கான இன்பத்தை தருவதற்கு நான் தயாராகிவிட்டேன். நீ கலங்காதே. நீ நினைக்கிற எல்லாமே இனி ஒவ்வொன்றாக உன் விருப்பம் போல நடந்து முடியும். உன் வாழ்வில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிஞ்சு போகுது. இனிமே நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு அர்த்தமும் வெற்றியும் நிச்சயமாக கிடைக்கும். பொறுமையோடையும் நம்பிக்கையோடையும் பக்தியோடையும் பாசத்தோடையும் இருக்க வேண்டும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இப்போது நான் மாற்றங்களை ஏற்படுத்த போறேன். இனி உன் வாழ்க்கையில நடக்காதோ நினைச்சு நீ வருந்திய காரியத்தை எல்லாம் நான் உனக்கு நடத்தி தரப்போறேன். உன் பொறுமையை சோதிக்கும் அளவுக்கு சோதனைகளும் நெருக்கடிகளும் வந்துச்சு. ஆனா அந்த கஷ்டமான நேரங்களை எல்லாம் பொறுமையாய் அமைதியாய் கடந்து வந்தாய்தானே. இதோ இப்போ உனக்கு பக்கபலமா நானும் இருக்கேன். அப்படி இருக்கும்போது என்ன உனக்கு கவலை? தனியாய் நீ படுற கஷ்டமும் தனிமையில் நீ வடித்த கண்ணீரும் ஒருபோதும் வீணாக போகாது. நீ படுற துயரங்களை மற்றவர்கள் வேண்டுமானால் புரியாமல் பேசலாம், புரியாம உன்னை பற்றி தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் உன்னை பற்றி முழுவதுமாக அறிந்த உன் அப்பன் முருகன் நான் சொல்றேன். நீ காத்திருந்து ஏமாற்றமடைந்த விஷயங்களாலும் உன் வாழ்க்கையில் நடந்த துக்ககரமான துன்பத்தை தரக்கூடிய விஷயங்களாலும் உன் முகம் வாடி இருப்பதை பார்த்து பொறுக்க முடியாமல் தான் உன் வாழ்க்கையை மாற்றி காட்ட வேண்டும் என உன்னை நோக்கி ஓடி வந்தேன். நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன் என் செல்வமே. உன் வீட்டில் இருக்கிற சங்கடமான சூழல்களை எல்லாம் சரி செஞ்சு உனக்கான இன்பத்தை தருவேன். துன்பங்கள் எல்லாம் இப்போது முடிஞ்சு போகும். இந்த முறை நிச்சயமா உன்னை ஏமாத்த போறதில்ல. இனி நல்ல மாற்றம் உன் வாழ்க்கையில் வரும். கதியின்றி கலங்கி நிற்கும் உன்னை நான் காப்பாற்ற ஓடி வந்துவிட்டேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை யாரிடமும் சொல்லி அழக்கூட இயலாத சூழ்நிலையில தானே நீ இருக்க. எனது கரங்களை இறுக்கமா பிடிச்சுக்கோ. நான் நிச்சயமாக உனக்கு நல்வழியை காட்டுவேன். ஆசைகள் மாறலாம், ஆனால் அன்பு மாறாது தானே. அதே தான் நான் உன் மேலே வச்சிருக்க அன்பு ஒருபோதும் மாற போறதில்ல. நீயும் இனிமேல் என் மீது அன்போடும் பாசத்தோடும் பக்தியோடும் இருக்கும்படி உன் வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி தரப்போறேன். உன் சுமைகளை எல்லாம் என் பாதத்தில் சமர்ப்பணம் செய்துவிடு என் செல்வமே. தேவையில்லாத சிந்தனைகளால் உன் மனதை ஆக்கிரமித்துக் கொள்ளாதே. எல்லாரும் ஒன்று சேர்ந்து கைவிட்டாலும் இல்லை என சொன்னாலும் கூட இந்த முருகன் நான் உன்னை காப்பாற்றுவேன். கடைசி வரை என் கைகள் உன்னை விடாது என் செல்வமே. நீ என்னுடைய வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த நொடியிலிருந்தே உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் மறைஞ்சு போகும். கூடிய சீக்கிரம் மகிழ்ச்சியான நல்ல சம்பவமும் நிகழும். உனக்கு தேவையான பணம், இப்போது நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க பணம் உனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு உன் மனசுக்குள்ள ஒரு பயம் ஓடிக்கிட்டே இருக்கா?
கவலை கொள்ள வேண்டாம். அத்தனையும் நான் உனக்கு சரி செஞ்சு நீ எதிர்பார்த்த பண தேவைகளையும் நிறைவேற்றுவேன். மனித மனம் தடுமாறும் போதெல்லாம், என் அன்பு பிள்ளையான உன்னுடைய மனசு பரிதவிக்கும் போதெல்லாம் அதை தெளிவுபடுத்துவதற்காக நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்துக்கிட்டு தான் இருக்கேன். அதே போல என்ன செய்யலான்னு குழப்பமாய் முடிவெடுக்க முடியாமல் நீ தவிக்கும் சூழ்நிலையிலும் எது சவரி எது தவறுன்னு உன் வாழ்க்கைக்கு எது பொருந்தி வரும் என்பதையும் சூசகமாக உனக்கு உணர்த்தி கொண்டுதான் இருக்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய வாழ்க்கை பாதையில எந்த இடையூறும் இல்லாமல் நீ முன்னேறி செல்வதற்கு உண்டான மாற்றங்களை நான் உருவாக்குவேன். வாழ்க்கையில புதுசு புதுசா நல்லது நடக்கணும் தானே காத்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு துணையா வரக்கூடிய நானும் உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை தர்றேன். கடந்த காலத்தை மறந்துவிடு. முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும். இந்த நிகழ்காலத்தில் நிம்மதியாக வாழ தயாராகு. மகிழ்ச்சியும் மன அமைதியும் தானாக உன்னை தேடி ஓடி வரும் என் செல்வமே. உனக்கு நடந்த எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். உன் நம்பிக்கையில் நீ செய்த ஒரு விஷயம் தவறுனா அந்த நம்பிக்கையை உனக்கு கொடுத்து உன்னை ஏமாற்றியவர்கள் என்னிடமிருந்து தப்பவே முடியாது. நல்லவன் நடிச்சு உன்னை ஏமாற்றி அவங்க செஞ்ச அந்த தப்பான காரியத்திற்கான தண்டனையை என்னிடமிருந்து நிச்சயமாக பெறுவார்கள். எங்கும் நிறைந்திருக்கும் உன் அப்பன் முருகன் உனக்கான மனநிறைவான வாழ்க்கையை நிச்சயமாக தருவேன். நீ என்ன செஞ்சாலும் அதை எனக்கு அர்ப்பணித்து விடு என் செல்வமே. நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் அதை என் பாதத்தில் போட்டு விட்டாயே ஆனால் அதை உனக்கு மனநிறைவாக நான் முடிச்சு கொடுப்பேன். உனக்கென படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல்களெல்லாம் இப்போது நிறைவேறப் போகுது. நீ சிந்திய கண்ணீரும் வடித்த வருத்தமும் எல்லாம் முடிந்து போய் வருத்தத்தை வசந்தமாக மாற்றி கண்ணீரை ஆனந்தமாக மாற்றப் போகிறேன். உன்னுடைய பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகல. நீ மகிழ்ச்சியாய் உன் வாழ்க்கையை வாழப்போற. கூடிய சீக்கிரமே உன் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கப் போகுது. என் ஆசீர்வாதத்தை பெற தயாராக என் செல்வமே. எல்லாமே இனி உனக்கு நல்லதாக நடக்கும். உன் மனசுக்குள்ள பயமும் குழப்பமும் அதிகரித்து கொண்டே வருகிறதா? உன் கேள்விகளுக்கு விடை கிடைக்காமல் வாழ்க்கை இப்படி துன்பத்திலேயே தொடர்ந்து போகுதா? நீ மௌனமாக இருக்க வேண்டிய நாட்கள் இது. உன் கேள்விகளுக்கு நான் பதில் சொல்றேன். உன் வருத்தத்தை நான் போக்குவேன்.